ஒரு பேங்க்கில் பழைய மேனேஜர் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகுறாரு. அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது திருப்பி தன்னோட இடத்துக்கு வேறு யாரையாவது அட் அப்பாயின்மெண்ட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு அவரே இன்டர்வியூ வைக்கிறாரு. இன்டர்வியூ வச்சுட்டு நல்ல ஒரு மேனேஜரை செலக்ட் பண்ணி அந்த இடத்துக்கு உட்கார வச்சுட்டு அவர் அங்கேருந்து ரிட்டையர்ட் ஆகி போயிடுறாரு. இப்போது புதுசாக வந்த மேனேஜர் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் வந்து கேட்குறாரு. எடுத்துகிட்டு வாங்க, யார் யார் என்னென்ன அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, எப்படியெல்லாம் இங்கே ப்ராசஸிங் நடக்குது, எல்லாத்தையுமே நான் செக் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே எல்லா அக்கௌண்ட்ஸுமே அவரோட டேபிளுக்கு வருது. எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டே வராரு. அதில் ஒரே ஒரு அக்கௌண்ட்டு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எப்படி அப்படின்னா, அந்த அக்கௌண்ட்டில் டெய்லியும் தவறாமல் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகிட்டே இருக்குது. டெய்லியும் ஆயிரம் ஆயிரம் ரூபா போடுறத வச்சு பார்க்கும்போது என்ன இது வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த லீவு வந்தாலோ, கவர்மெண்ட் லீவு வந்தாலோ, இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்தாலோ அன்னைக்கு பேங்க் லீவுங்கிறதால அதோட அந்த ஆயிரம் ரூபா காசு அடுத்த நாள் ரெண்டாயிரம் ரூபாயா சேர்த்து கிரெடிட் ஆகும். ஆக மொத்தம் வந்து போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த அக்கௌண்ட்டை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு சந்தேகம், என்ன இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இது யார் போடுறா, என்ன பண்ணுறா எப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கணுன்றதுக்காக கேஷியரை கூப்பிட்றாரு. யோ இங்கே வாயா, இது யாரோட அக்கௌண்ட்டு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இது என்ன டெய்லி ஆயிரம் ஆயிரம் ரூபா கிரெடிட் ஆகுது, கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது, இதை பற்றி சொல்லு, யார் போடுறா, என்ன ஊர்லேருந்து வச்சுருக்காங்க அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் நமக்கு வந்து அவ்வளோ சரியாக தெரியாது சார், வருவார், பணத்தை போடுவார், போயிட்டே இருப்பார், டெய்லியும் காலைல பத்து மணிக்கு வருவார், அவர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிடுமுஞ்சாக இருக்கிறதால நாங்கள் யாரும் அவர்கிட்டலாம் வச்சுக்கிறதில்ல, அவர் வந்தால் நானே உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார், அப்போது நீங்களாவே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. சரியா, நாளைக்கு அந்தாலும் வந்தார்னா என்கிட்ட காமிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புது மேனேஜரும் சொல்லிடுறாரு. அதே மாதிரியே அடுத்த நாள் காலையில் பத்து மணி ஆன உடனே கரெக்டாக டான்னு அந்த ஆளும் வந்துடுறாரு சிடுமூஞ்சி, கரெக்டாக ஆயிரம் ரூபா பணத்தை போடுறதுக்காக. அப்போ தான் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷியர் எழுந்து போயிட்டு, சார் நீங்கள் நேற்றுக்கு கேட்டிங்களே அந்த ஆயிரம் ரூபா பார்ட்டி, அவர் வந்திருக்காரு, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அவரும் சரி சரி நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பக்கத்தில் வந்து நின்று பார்க்குறாரு. அதே மாதிரியே ஆயிரம் ரூபாயை போடுறாரு. போட்டுட்டு அவர் யாருக்கிட்டையும் பேசாமலே அங்கேருந்து வந்து போயிடுறாரு. உடனே அடுத்த நாளும் திருப்பி அதே மாதிரி ஆயிரம் ரூபாயை கொண்டு வராரு. இந்த தடவை பேங்க் மேனேஜர் ஆல்ரெடி அந்த இடத்துக்கு வந்து நின்றுடுறாரு. ஸோ வந்து பா பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிடுமூஞ்சியை பார்த்து பேங்க் மேனேஜர் சிரிக்கிறாரு. பட் அந்த சிடுமூஞ்சி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணவே இல்லை. அவரை ப பார்க்காமலே அவரை அவாய்ட் பண்ணிவிட்டு கிராஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து பணத்தை கட்டிட்டு போயிடுறாரு. இதே மாதிரி எத்தனை நாளைக்கு தான் போவேன், உன்னை நான் என்ன தான் பண்ணுறது, எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற வெறியே வந்துருச்சு. அதனால் மேனேஜர் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட மனசை மாற்றுறதுக்காக டெய்லியும் அவர் வரும்போது கரெக்டாக கேஷியருக்கு பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டு அவரை பார்த்து சிரிக்கிறாரு. அப்படியே அந்த சிடுமூஞ்சும் கொஞ்சம் கொஞ்சமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகும்போது கொஞ்சம் பேச்சுவார்த்தையை தவிக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் மேனேஜர் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. காலையில் பேங்க்குக்கு வரும்போது அந்த சிடுமூஞ்சோட க வண்டி வந்து பழுதாகி ரோட்டில் நிற்கிது. உடனே இன்றைக்கி இந்த ஆளை ஏற்றிட்டு போயிட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக காரை அந்த இடத்துல நிப்பாட்டுறாரு. என்ன சார் வண்டி பஞ்சரா? வாங்க, நீங்கள் எப்படியும் பேங்குக்கு தானே போவீங்க இந்த டைமுக்கு, நானே உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. காருக்குள்ளே ஏறினோடனே, சார் நான் தான் பேங்க் மேனேஜர். ஆ தெரியும் தெரியும், நீங்கள் டெய்லியும் வந்து பார்ப்பீங்கள்ல. ஆ சார் நீங்கள் டெய்லியும் ஆயிரரூவா போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அதை ஏன் சார் நீங்கள் தேவையில்லாமல் கேட்குறீங்க அப்படிங்கும்போது உடனே, சார் இதெல்லாம் என்னோடய பர்சனல் விஷயம், நீங்கள் தேவையில்லாமல் எதுக்கு கேட்குறீங்க? இல்லை சார் நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்றாங்க. அப்போது சொல்கிறதுக்கு மறுத்துடுறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம், சார் இவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், இப்போவாவது சொல்லலாம்ல, டெய்லியும் ஆயிரரூவா போடுறீங்களே, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் நான் எதுவும் தொழிலெலாம் பண்ணுறதில்ல, எனக்கு ஒரே ஒரு பிஸ்னஸ் மட்டும்தான். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே வந்து என்ன, அதாவது வந்து பந்தயம் கட்டுறது தான் சார் என்னோடய வேலையே. பந்தயத்தில் நான் டெய்லியும் ஜெயிச்சிருவேன், அதுலேருந்து எனக்கு ஆயிரரூவா கிடைக்கும். அந்த ஆயிரரூவாயை தான் நான் டெய்லியும் கொண்டாந்து டெபாசிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த வேலையும் கிடையாது, நான் சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கும்போது உடனே அந்த மேனேஜருக்கு ஆச்சரியமாக போயிடுது. நீ சும்மா இருக்கியா, பந்தயத்தில் ஆயிரரூவா கிடைக்குதா? சரி ஒரு நாள் கூட தவறாமல் எப்படி ஆயிரரூவா நீ கிடைக்குது அப்படின்னா நீ தான் டெய்லியும் ஜெயிப்பியா? ஆமாம் சார். யோ அது எப்படியா நீ மட்டுமே ஜெயிச்சிட்டு போவ? சார் பந்தயம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ரெண்டு பேரும் கட்டிக்கலாம், ஆக மொத்தம் வந்து ஆயிரரூவா நான் வந்து எப்படி போடுறேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னாங்க. யோ என்னையா பந்தயம் சொல்லியா, இன்றைக்கி பாத்துருவோம், உன்னை ஆயிரம் ரூபா போ ஆயிரரூவா போடாமல் அடிச்சிட்றேன் நான், நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பந்தயம் கேட்குறாரு உடனே அந்த மேனேஜர். உடனே இவரு என்ன சொல்கிறாருன்னா, சரிங்க சார் இந்த பந்தயத்தில் கண்டிஷன்லாம் இருக்குது, நான் சொல்கிற மாதிரியே தான் செய்யணும் அப்படின்னாங்க. ம் ஓகே, எதுவாக இருந்தாலும் நான் ரெடி அப்படின்னாங்க. அப்புறம் பேச்சு மாறக்கூடாது. ம் இல்லை இல்லை மாற மாட்டேன். சரி சார், அதாவது இன்றைக்கி உங்கள் பட்டக்ஸு கருப்பாக இருக்கா, ஆனால் நாளைக்கு காலையில் கரெக்டாக பத்தே காலுக்கு உங்களோட பட்டக்ஸு பச்சை கலரில் மாறிடும் அப்படிங்கும்போது, யோ என்ன விளையாடுறியா, இதெல்லாம் ஒரு பந்தயமா? சார் உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், பந்தயம் கட்டிக்கலாம். ஸோ யோ நான் பந்தயத்துக்கு ரெடியா அப்படிங்கும்போது, அப்படியா சரி சரி ஆயிரரூவா தானே? இல்லை சார் நான் ஜெயிச்சிட்டா எனக்கு நீங்கள் ஆயிரரூவா கொடுத்தா போதும், அதுவே நீங்கள் ஜெயிச்சிட்டா உங்களுக்கு நான் ரெண்டாயிரரூவா கொடுக்குறேன். யோ இன்னே அது பரவாயில்லையே, நீ ரெண்டாயிரரூவா கொடுக்குறேங்கிறியா, உனக்கு ரெண்டு நாள் ஆப்போ வச்சிட்றேன் இரு, நாளைக்கு கரெக்டாக பத்தே காலுக்கு நான் வருவேன், என் பேக்க என் பின்னாடி வந்து பச்சையாக மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன் ரெண்டாயிரரூவா எடுத்து வைக்கிறேன், பேச்சு மாற மாட்டேன்ல? ஆ ஓகே சார் நான் பேச்செல்லாம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் வருது. கரெக்டாக நம்ம மேனேஜர் முன்னாடி ஓப்பன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண உடனே வந்து உக்காந்துடுறாரு. கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒரு ஈடு பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாரு. அதாவது வந்து பச்சை கலராக மாறி இருக்கா மாறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் வந்து டைம் ஆக ஆக அவருக்கு கொஞ்சம் பதட்டமாக ஆகுது, என்னடா அது மாறிடுமா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ தான் கரெக்டாக மணி பத்தாவது. அந்த சிடு மூஞ்சி வந்து ஒரு சேரில் உக்காந்துக்கிறாப்புல. ஸோ பத்து மணிக்கு வந்து வந்தோடனே எட்டி பார்க்குறாரு, இவரும் வந்துடுறாரு. ஆஹா இவனும் வந்துட்டானே, இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படி மாறும், ஒரு வேளை மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜருக்கும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. கரெக்டாக பத்தே கால் ஆகுது, சுத்தமாக பச்சை கலராகவும் மாறலை. இன்றைக்கி அவனை செத்தான்டா, இன்றைக்கி பாரு அவனை பேங்க்கில் பைசா போட விடாமல் அடிச்சிட்றான் பாருன்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. கரெக்டாக பத்தே கால் ஆன உடனே இந்த பாரு சார், ஏய் ஏய் பின்னாடி பாரியா, பின்னாடி பச்சை கலராக மாறவே இல்லை அப்படின்னு. சார் உங்கள் பேண்ட்டுக்கு வெளியில் தானே சொல்கிறீங்க, உள்ளார இல்லையே அப்படிங்கும்போது, யோ உள்ளே தானேயா இரியா அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட்டை கட்டி பின்னாடி காட்டுறாரு. பச்சை கலராக மாறவே இல்லை. உடனே வந்து எடியா ரெண்டாயிரத்தை அப்படிங்கும்போது கொஞ்சம் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே பக்கத்தார் இருந்து ஒருத்தர் உக்காந்துருக்காரு. அவர்கிட்ட, யோ நான் சொன்னேன்ல இந்த ஆள் வந்து நான் என்னை பார்த்த உடனே பேண்ட்டை கழட்டுவார், கழட்டி பின்னாடி படாக்ஸை காட்டுவாருன்னு, அதேமாதிரி கட்டாரா எடியா காசா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ளவன்ட்ட மூவாயிரம் ரூபா வாங்குறாரு. உடனே வந்து இவருக்கு பேங்க் மேனேஜருக்கு செம்ம கடுப்பாகுது, என்ன இது அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க பணத்தை வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த ஆளுக்கிட்ட மூவாயிரம் ரூபாயை வாங்கிட்டு இவர்கிட்ட ரெண்டாயிரரூவா பெட்டில் நான் தோத்துட்டேன் சார், இந்தாங்க நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு மீதி இருக்கிற ஆயிரம் ரூபாயை கொண்டு போயிட்டு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு அவர் பாட்டுக்கும் போயிட்டே இருக்கார். அதுக்கப்புறமா பக்கத்தில் உட்காந்துருக்கிறட்ட, யோ என்னையா நடக்குதுங்க, எதுக்கே நீ அவன்கிட்ட மூவாயிரரூவா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் உடனே நடந்த விஷயத்த சொல்கிறாப்புல. யோ யோ கடுப்பாத்தாதா, நீ எல்லாம் ஒரு பேங்க் மேனேஜர், நான் என்ன சொன்னேன் தெரியுமா, நீ பேங்க் மேனேஜரு, அதனால் நீ அவன் சொல்கிற மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு. அப்படி அவன் என்னைய சொன்னான், இல்லை அவன் வந்து இங்கே உக்காருவான், கரெக்டாக பத்தே கால் ஆன உடனே நீங்கள் வருவீங்க, வந்து அவனை பார்த்த உடனே பேண்ட்டை கட்டி பின்னாடி படக்ஸை காமிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பெட்டை கட்டினான். நான் அவர் பேங்க் மேனேஜரு டிப்டாப்பாக இருக்கார், அவர் எப்படி இந்த மாதிரி காரியத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதுக்கு அவன் சொன்னான், அது அந்த மாதிரி செஞ்சுட்டா எவ்வளோ தரேன்னு சொல்லிட்டு பெட்டு கட்டினான். நான் மூவாயிரரூவா பந்தயம் வச்சேன், ஆனால் நீ வந்து ரொம்ப மோசமான ஆளியா, அவனை பார்த்த உடனே கரெக்டாக பேண்ட்டை கட்டி காமிச்சிட்டல, அவன் என்கிட்ட மூவாயிரம் ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டாங்கும்போது அவர் தன்னோட கதையை சொல்கிறாரு. யோ என் என்கிட்ட வேறு மாதிரி பெட்டு கட்டினாயா, பச்சை கலரில் மாறுன்னு சொன்னான் பத்தே காலுக்கு, அதனால தான் என் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் விஷயம் புரிஞ்சு போச்சு, நம்மளை முட்டாய்களாக்கிட்டு அவன் ஆயிரரூவா சம்பாரிச்சிட்டான், ஓஹோ டெய்லி இப்படி தான் ஆயிரரூவா சம்பாரிச்சு பேங்க்கில் போட்டுக்கிட்டு இருக்கான் நட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவன் அவன் வேலையை அவன் அவன் மட்டும்தான் பார்க்கணும். அடுத்தவன் என்ன செய்கிறான், பேங்க்குக்கு எப்படி பைசா போடுறான்னு சொல்லிட்டு நோண்ட போனால் தனக்கு தான் வந்து ஆபத்தாக முடியும். இது நிறைய விஷயத்தில் நிறைய பேர்த்துக்கு அனுபவப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி அனுபவப்பட்டவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.